இன்னைக்கு நம்ம நாட்டில் நடந்து கொண்டிருக்கிற கொடுமை என்ன? பணமதிப்பு நீக்கம் என்ற பெயரால் ஒரு சர்வாதிகார அறிவிப்பு Islam தீர்வு சொல்லுகிறது. ஒரு சர்வாதிகாரம் தேவையே இல்லை. அருமையான முறையில் மக்களை சிரமப்படுத்தாமல் இந்த பிரச்சனையை எதிர்கொள்ள முடியும். ஆக முட்டாள்தனமான முடிவு என்று பொருளாதார நிபுணர்கள் 100 பேர், நோபல் பரிசு பெற்ற நிபுணர்கள் 100 பேர் கையெழுத்திட்டு அறிக்கை வெளியிட்டிருக்கிறார்கள். ஆக முட்டாள்தனமான முடிவு 500 ரூபாய் 1000 ரூபாய் நோட்டுகளை வாபஸ் பெற்றது. இந்த மாதிரி முடிவை எடுத்தது ஆக முட்டாள்தனம். சொல்வது யார்? பொருளாதார மேதைகள். அதிலே சிலர் நோபல் பரிசு பெற்றவர்கள் பொருளாதாரத்திற்கு, அமர்த்தியாசன் மாதிரியான ஆட்கள். எந்த திட்டமிடலும் இல்லை, எந்த யோசனையும் இல்லை, எந்த கேள்வியும் இல்லை. இதை அறிவிக்க போகிறோமே, எப்படி அறிவிப்பது, எப்படி சமாளிப்பது, என்னவெல்லாம் இழப்புகள் ஏற்படும், விளைவுகள் ஏற்படும், எதை பற்றியும் கவலை இல்லை. அறிவிப்பதற்கு தகுதியற்றவரே அறிவிக்கிறார். அறிவிக்கிற ரைட்ஸ் கிடையாது மோடிக்கு. பிரதமர் எல்லாம் செஞ்சிடலாமா? நாட்டுல சட்டம் இல்ல. எதை யார் செய்ய வேண்டும் என்பதற்கு சட்டம் இருக்கிறது. இந்த நோட்டை யார் அறிமுகப்படுத்துகிறாரோ, இந்த நோட்டுக்கு யார் உத்தரவாதம் தருகிறாரோ அவர்தான் இந்த நோட்டை செல்லாதது என்று அறிவிக்கிற தகுதி படைத்தவர். யார் அவர்? Reserve bank governor. அவர்தான் ரூபா நோட்டில் எழுதியிருக்கிறார், நான் உங்களுக்கு உறுதியளிக்கிறேன், இந்த தாளை கொண்டு வருபவருக்கு இத்தனை ரூபாய் கொடுப்பதற்கு நான் உத்தரவாதம் தருகிறேன். ரிசர்வ் பேங்க் கவர்னர் தான் அந்த ரூபா தாளுக்கு பொறுப்பேற்றுக் கொண்டார். அதை வாபஸ் வாங்குகிற அதிகாரம் ரிசர்வ் பேங்க் கவர்னருக்கு தான் இருக்குது, பிரதமருக்கு இல்ல. ஆனால் அவசர குடுக்கையாக அறிவிக்கிறார், எந்த திட்டமிடலும் இல்லாமல் அறிவிக்கிறார். மக்கள் எவ்வளவு சிரமப்படுவாங்க அதை பத்தி கவலை இல்லாமல் அறிவிக்கிறார். கேட்டா கருப்பு பணம் ஒழிக்கிறோம், கள்ள பணத்தை தடுக்கிறோம், தீவிரவாதத்தை ஒழிக்கிறோம். கருப்பு பணத்தை தடுக்க, கள்ள பணத்தை ஒழிக்க இதுவா? இது தீர்வா? சல்லி காசுக்கு பிரயோஜனம் இல்லை என்பது இன்றைக்கு தெளிவாகிவிட்டது. நான் கேட்கிறேன், ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன். நான் ஒருத்தருக்கு செக் கொடுக்கிறேன், 10,000 ரூபாய் செக் எழுதி ஏதோ பணம் கொடுக்கணும், பணம் கையில இல்லை, அப்படிப்பா செக் எழுதி கையில கொடுத்துட்டேன் 10,000 ரூபாய். நேரா கொண்டு பேங்க்ல போட்டார். பேங்க்ல வங்கிக்காரன் சொல்லிவிட்டான், 3,000 ரூபாய் தான் பேங்க்ல கிடக்குது, 10,000 ரூபாய் பணம் இல்ல, செக் பவுன்ஸ் ரிட்டர்ன் ஆயிடுச்சு. பேங்க்ல பணம் இல்லாம ஒருத்தனுக்கு செக் கொடுத்தா அது கிரிமினல் குற்றம். அந்த குற்றத்திற்காக என்னை சிறையில் அடைக்க வேண்டும் என்று சொல்லி செக்ஷன் 138 சொல்கிறது.
இப்ப நான் செக் எழுதுறேன், பேங்க்ல கொண்டு கொடுக்கிறேன், என் அக்கவுண்ட்ல பணம் இருக்குது, 1 லட்சம் ரூபாய் பைசா வச்சிருக்கிறேன், ஒரு 50,000 ரூபாய் எழுதி கொண்டு போய் என் பணத்தை கொடுப்பான்னு பேங்க்ல கேட்டா பேங்க்ல சொல்றான் பேங்க்ல பணம் இல்ல. என் அக்கவுண்ட்ல பணம் இல்லாம செக் கொடுத்தா என்ன தூக்கி ஜெயில வைப்பேன்? என் அக்கவுண்ட்ல பணம் இருக்குது, வங்கியில பணம் இல்லைன்னு சொன்னா இப்ப யாரை தூக்கி உள்ள வைக்க? அதான் மன்மோகன் சிங் அருமையா கேட்டார். பேசாத மனிதனையும் பேச வைத்த பாக்கியம் இதிலே கிடைத்திருக்கிறது மோடிக்கு. பிரதமராக இருக்கிற பொழுது வாய் திறக்க மறுத்தவர் கூட எதிர்கட்சி வரிசையிலே அமர்ந்து கொண்டு 6 நிமிட உரை என்றாலும் அற்புதமான உரை கிளி கிளி என்று கிழித்தார். வெறும் 6 நிமிடங்களில் உலகத்தில் எந்த நாட்டிலாவது தான் சம்பாதித்த தன்னுடைய சொந்த பணத்தை வங்கியில் போட்ட பிறகு அதை எடுக்க முடியாது என்று கட்டுப்பாடுகள் விதித்த ஒரே ஒரு தேசம் உண்டா? பிரதமர் எனக்கு பதிலளிக்க வேண்டும் என்று கேள்வி கேட்டார். இன்னைக்கு வரைக்கும் பதில காணும். ஏன்னா ஏன் காசுடா, ஏன் பணம்டா, நீ வாங்கி வச்சுக்கிட்டு இப்ப தருவேன் அப்ப தருவேன். இதே மாதிரி ஊருக்குள்ள ஒருத்தன் செஞ்சா ஒத்துக்குவியா? அவன் பணத்தை அவன் குடுன்னு சட்டம் சொல்ல மாட்டீங்களா? தீர்ப்பு சொல்ல மாட்டீங்களா? எங்கள் பணத்தை வங்கியிலே வாங்கி வைத்துக் கொண்டு 4000 வாங்கிக்க, 10,000 வாங்கிக்க, 20,000 வாங்கிக்க, உங்களுடைய யாசகம் கேட்கிறோமா? பிச்சை எடுக்கிறோமா? என்ன நாடு இது? என்ன சட்டம் இது? கேட்டா அன்னைக்கு சொன்னார், அம்மக்களே 50 நாள் பொறுத்துக்குங்க, 47 நாள் முடிஞ்சிச்சு, 50 நாள் பொறுத்துக்குங்க, என்ன ஆகும்? சில பேர் இந்த திரைப்படத்தினுடைய நகைச்சுவை துணுக்குகளை வெட்டி போட்டு விட்டுருக்காங்க பேஸ்புக்ல, பாத்தீங்களா? ஜோசியக்காரன் போய் கேட்கிறார் ஒருத்தர், என்னங்க ரொம்ப கஷ்டமா இருக்கு, குடும்பத்துல நோய் நொடியா இருக்கு, என்ன செய்யறேனே தெரியல, எனக்கு எப்ப விடிவு காலம் பிறக்கும், ஏதாவது வழி சொல்லுங்க. ஜோசியக்காரர் கையை பாக்காரு, காலை பாக்காரு, எல்லாத்தையும் பார்த்துட்டு கடைசியில ஒண்ணும் பிரச்சனை இல்லை, நீ 2 வருஷம் பொறுத்துக்கங்க. அப்படியா? வந்தவனு ரொம்ப சந்தோஷத்துல, அப்ப 2 வருஷத்துல என் கஷ்டம்லாம் நீங்கிருமா? இல்ல இல்ல, 2 வருஷத்துல கஷ்டத்துக்கு நீ பழகிருவ, அவ்வளவுதான். அதுக்கப்புறம் காலம் முழுக்க கஷ்டம் தான். 2 வருஷம் பழகிட்டேன்னு வச்சுக்க, அதுக்கப்புறம் வண்டி ஓடும். அதே மாதிரிதான் 50 நாள்ல தீர்ந்து விடும் என்றல்ல, 50 நாள் பொறுத்துக்க, அதுக்கு பிறகு நீ பழகிடுவ. ஏடிஎம் வாசல் நீ டெய்லி 8 மணி நேரம் ஏடிஎம் வாசல் ஒதுக்கிடுவே. நீ ஆல்ரெடி வேலைக்கு இத்தனை மணி நேரம், சாப்பிடுறதுக்கு இத்தனை மணி போட்டு வைக்கிற மாதிரி தினசரி டைம் டேபிள்ல ஏடிஎம்க்கு இத்தனை மணி நேரம், பேங்குக்கு இத்தனை மணி நேரம், சில்லறை மாத்த இத்தனை மணி நேரம், 2000 வாங்க இத்தனை மணி நேரம், நீ பழகிடுவே. எத்தனை கேடு கட்ட ஒரு பிரதமர்.
50 நாள் எப்படி 50 நாள் சாத்தியமாகும்? 2400 கோடி ரூபாய் தாள்களை அவர் ரத்து செய்திருக்கிறார். 15.5 லட்சம் மதிப்புள்ள ரூபாய் 2400 கோடி தாள், 2400 கோடி ரூபாய் தாள்களை, நோட்டுகளை ரத்து செய்திருக்கிறாரு. 50 நாளில் எப்படி சரி செய்வார்? இந்தியாவிலே பணத்தை அச்சிடுகிற அதிகபட்ச கெப்பாசிட்டி மாசத்துக்கு 300 கோடி, மாதத்திற்கு 300 கோடி. ஒரு மாதத்திற்கு 300 கோடி என்றால் 2400 கோடி ரூபாய் தாள்களை அச்சிடுவதற்கு எத்தனை மாசம்? மூவட்டா 24, 8 மாதங்கள் தேவை. அப்ப 8 மாசத்துக்கு இந்த அச்சிட்டு முடிக்கிற பணியே முடிய போவதில்லை. நீ என்ன சொல்ற 50 நாள்ல சரியாயிரும்னு? ஏன் இந்த அந்த புழு ஆபாச புழு நான் கேட்கிறேன், எப்படி 50 நாள்ல சரியாகும்? மக்களுடைய நிலைமை தெரிய வேண்டாமா? இந்தியாவின் யதார்த்தம் தெரிய வேண்டாமா? தெரியலாட்டி கேட்க வேண்டாமா? எதை பற்றியும் கவலை இல்லை. இந்த 45 47 நாள் இடைவெளியில் அவர்கள் எந்த திட்டமிடலும் இல்லை என்பதற்கு ஆதாரம் என்ன தெரியுமா? இதுவரைக்கும் ஏறத்தாழ 65 திருத்தங்களை ரிசர்வ் பேங்க் வெளியிட்டிருக்கிறது. ஒரு நாளைக்கு ஒண்ணுன்னு வச்சா கூட 47 தான் வரணும். ஒரு நாளைக்கு ஒண்ணு கூட இல்ல, அதை விட ஜாஸ்தியா. காலையில ஒண்ணு சொல்ல வேண்டியது, சாயங்காலம் ஒண்ணு மாத்த வேண்டியது, சாயங்காலம் ஒண்ணு சொல்ல வேண்டியது, அதுக்கப்புறம் ஒண்ணு மாத்த வேண்டியது. 65 திருத்தங்கள். 4000 ரூபாய் வாங்கிக்க, அடுத்த நாள் போனா 2000 ரூபாய் வாங்கிக்க, 20,000 ரூபாய் எடுத்துக்கலாம், அதுக்கப்புறம் போனா 10,000 ரூபாய் தான் எடுக்க முடியும். கையில மை வச்சுக்க, திரும்ப மைய வைக்காத அழிஞ்சு போயிருது. 65 திருத்தங்கள் ரிசர்வ் பேங்க். இப்ப கடைசியா இருக்காங்க ஒரு 5-6 நாளைக்கு முன்னாடி, இனிமே 5000 ரூபாய் தான் போட முடியும், 5000 ரூபாய்க்கு மேல போட முடியாது. என்னடா இது கொடுமையா இருக்கு? ரிசர்வ் வங்கி அறிவித்து விட்டது, அறிவிப்பு வந்துருச்சு, 5000க்கு மேல டெபாசிட் பண்ண முடியாது. அந்த 5000 டெபாசிட் பண்ண போது கூட 2 வங்கி அதிகாரிகள் உங்களை சோதனை நடத்துவார்கள், விசாரிப்பாங்களாம். 5000 ரூபாய் ஏன் வச்சிருந்த, இத்தனை நாள் ஏன் போடல, எங்கிருந்து வந்துச்சு 5000 ரூபாய் அப்படின்னு 2 வங்கி அதிகாரி சோதனை நடத்துவாங்களாம். ஆல்ரெடி பேங்க்காரங்க வந்து நூடுல்ஸ் ஆகிட்டு இருக்கிறான், இதுல வேற அவங்க உட்கார்ந்து கேள்வி வேற.
வச்சான் ஒருத்தன் அழகான ஆப்பு அடிச்சான் பாருங்க டெல்லியில, ராம்குமாரோ ஏதோ ஒரு பேரு. அவன் பணத்தை கொண்டு போனான். பேங்க் அதிகாரி உட்கார வச்சுட்டாரு. ஏன் லேட்டு, இத்தனை நாளை ஏன் கொண்டு வரல, விவரத்தை சொல்லு அப்படின்னு. அவன் சொன்னான், நவம்பர் மாசம் 8ஆம் தேதி நைட்டு 8:45 மணிக்கு பிரதமர் மோடி தொலைக்காட்சியில தோன்றி நேரலையில மக்களுக்கெல்லாம் உரை நிகழ்த்தினாரு. உரை நிகழ்த்தும் போது சொன்னாரு, டிசம்பர் மாதம் 31ஆம் தேதி வரைக்கும் உங்கள் பணத்தை வங்கியில் போடலாம்னு சொன்னாரு. நான் அவர் பேச்ச நம்பிக்கிட்டு இன்னும் 20 நாள் இருக்கேன்னு பணத்தை வீட்டுல வச்சுட்டு உட்கார்ந்துட்டேன். இப்படி சொன்ன வாக்க ஒரு மாசம் கூட காப்பாத்த மாட்டாருன்னு எனக்கு தெரியாம போச்சே. அருண் ஜேட்லியும் மோடியும் தான் இதற்கு காரணம், நான் காரணம் இல்ல. பேங்க் அதிகாரி சொல்றாரு, எப்பா இதையெல்லாம் காரணமா எழுத முடியாது, எழுதுனா என் வேலை போயிடும். ஏங்க உண்மையைத்தானே எழுதணும், நீங்க இதுதான் உண்மை. கடைசியில பார்த்தா இது பிராக்டிகல் ஒத்து வராது போல இருக்க. அருண் ஜேட்லி வாபஸ். இல்ல இல்ல, நீங்க 5000 ரூபாய் மட்டும் இல்ல 50,000 கூட கொண்டு போகலாம், ஆனா ஒரே தடவையா கொண்டு போய் கொடுத்துடணும். ரிசர்வ் பேங்க் வங்கிகளுக்கு அனுப்பப்பட்ட பதில் என்ன? ஒரே தடவையெல்லாம் கிடையாது, 5000 ரூபாய் மட்டும்தான். இப்ப இவன் அருண் ஜேட்லியுடைய அறிவிப்பை தூக்கிட்டு போறான், ஒரே தடவையில் 50,000 கூட போடலாம்னு. வங்கிகள் சொல்கிறது இல்லை இல்லை, ரிசர்வ் பேங்குடைய அறிக்கை எங்களுக்கு வந்திருக்கிறது, 5000 தான் போட முடியும். எங்கடா நிதியமைச்சர் சொன்னது சொல்றேன், அதை தூக்கி தூர கடாசுப்பா, எங்களுக்கு ரிசர்வ் பேங்க் தாங்க வங்கிக்காரன். என்ன நடக்கிறது நாட்டுல? அப்ப இப்படி மக்களை சிந்திக்காமல், யதார்த்தத்தை சிந்திக்காமல், இன்னும் சொல்ல அவங்களுடைய கணக்கு என்ன தெரியுமா? 15.5 லட்சம் கோடி ரூபா நாட்டுல புழங்குது, 10 லட்சம் கோடி பேங்குக்கு வந்துரும், ஒரு 5 லட்சம் கோடி கருப்பு பணமா முடங்கிரும், 5 லட்சம் கோடி மிச்சமா போயிரும், அதுல ஒரு 3 லட்சம் 4 லட்சத்தை நாம கவர்மெண்ட்டுக்கு எடுத்துக்கலாம்னு அவர்கள் திட்டம் போட்டிருந்தார்கள். திட்டத்துல மண் விழுந்து போச்சு. மொத்த பணமும் ஒத்த ரூபாய் கூட மிச்சம் இல்லாத வகையில் வங்கிக்கு வந்து சேர்ந்து கொண்டிருக்கிறது. எல்லாம் வங்கிக்கு வந்திருக்கு. போன மாசம் 27ஆம் தேதி ரிசர்வ் பேங்க் அறிக்கை சொல்கிறது. என்ன அறிக்கை தெரியுமா? கிட்டத்தட்ட 13 லட்சம் கோடி ரூபாய் வங்கியில இதுவரைக்கும் டெபாசிட் ஆயிருக்கு. இன்னும் 2 லட்சம் தான் பாக்கி. சொல்லி 25 நாளுக்கு மேல ஆயிடுச்சு. இந்த 25 நாள்ல இந்த 2 லட்சம் கோடியும் வந்திருக்கும். நண்பர் ஒருத்தர் பேசிக்கிட்டு இருக்கும்போது அவர் சொன்னாரு, நான் சொன்ன மொத்த பணமும் வந்துரும் போல இருக்க, அட போங்க கூடுதலாவே வரும். அது எப்படிங்க கூடுதலா வரும்? நேபாளத்துல நம்ம நாட்டு ரூபாய் தான் பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. நேபாளத்துல இந்தியாவுடைய 500 1000 எல்லாம் செல்லும். இப்ப நேபாளத்துக்காரங்க கொண்டு இறக்கிடுவாங்கள. நம்ம நாட்டுல புழக்கத்துல இருந்தது 15 லட்சம் கோடி, நேபாளத்துல இருக்கிற சேர்த்து இறங்குச்சுன்னா அதை விட கூடுதலாகவே வந்து சேரும். அப்படிதான் ஆக போகுது. இதற்கே இவ்வளவு கொடுமை.
என்ன பிரச்சனை? கருப்பு பணம் போய் ஒதுங்குவதற்கான காரணம் என்ன? யதார்த்தத்திலே நம்முடைய நாட்டில் இருக்கிற வரி சட்டத்தின் பிரச்சனை தான் இந்த பிரச்சனைக்கான மூல காரணம். நீ தேவையில்லாம மக்கள் மீது அதிகமான சுமையை சுமத்துகிறீர்கள். எனவே கருப்பு பணம் உருவாகி கொண்டே இருக்கிறது, இனிமேலும் உருவாகும். உன் சட்டப்படி, உன் யதார்த்தப்படி, உன் நடைமுறைப்படி ஒரு காலத்திலையும் இந்த சட்ட நடைமுறையை மாற்றாதவரை இந்தியாவில கருப்பு பணத்தை ஒழிக்க முடியாது. குறிச்சு வச்சுக்க. என்ன சட்டம் போட்டு வச்சிருக்க? ஒருத்தனுடைய வருமானத்துல 30% அரசுக்கு வரி செலுத்த வேண்டும் என்கிறீர்கள். 10 லட்சம் ரூபாய் சம்பாதிச்சாமனா 3 லட்சத்தை தூக்கிட்டு போறங்கிற கவர்மெண்ட். 20 லட்சம் சம்பாதிச்சானா 6 லட்சத்தை தந்துருங்கிற. 1 கோடி ரூபாய் வச்சிருக்கிறானா 30 லட்சத்தை அரசாங்கத்துக்கு வரி செலுத்துங்கிற. அநியாயம் இல்லையா? 10 லட்சத்துல 3 லட்சங்கிறது அநியாயம் இல்லையா? 20 லட்சத்துல 6 லட்சம் அநியாயம் இல்லையா? யார் வரி கட்டுவார்? நான் சொல்றேன், மக்களிடத்துல வருமான வரியே வாங்காமல் நாட்டை திறம்பட வழிநடத்த முடியும். உன்னுடைய நிர்வாக கோளாறினால் நாட்டு மக்களை கசைக்கப்படுகிறீர்கள். நிர்வாக செட்டப்பை மாத்து, வருமான வரியே தேவையில்லை. ஏன்னா வேற வருமானமே இல்லையா? நாட்டிலே வாழ்கிற அத்தனை பேரும் நாட்டிலே வரி செலுத்துகிறான். ஒரு தீப்பெட்டியிலிருந்து திருவோடு வரைக்கும் எதை வாங்கினாலும் அரசாங்கத்துக்கு வரி இருக்கிறது. நீங்கள் எதைத்தான் வரி இல்லாமல் சர்வீஸாக செய்கிறீர்கள்? ஒரு நிலத்தை வாங்கினால் வாங்கிய நிலத்திற்கு வரி, நிலத்தை விற்றால் விற்ற நிலத்திற்கு வரி, வாங்கிய நிலத்திற்கும் விற்ற நிலத்திற்கும் இடைப்பட்ட வித்தியாசத்திற்கு தனி வரி. ஒரு பொருளை உற்பத்தி செய்தால் உற்பத்தி வரி, அதை கடையிலே கொண்டு வந்து விற்பனை செய்தால் உற்பத்தி வரிக்கும் விற்பனை வரிக்கும் இடைப்பட்ட லாபத்திற்கு அதற்கு தனி வரி. வரி வரி வரின்னு 1008 வரி. இந்த வரிகளை முறையாக பயன்படுத்தினாலே வருமான வரி தேவைப்படாது. கருப்பு பணத்தை பற்றி யோசிக்க வேண்டிய அவசியம் இருக்க. நீ என்ன பண்றீங்க? வருகிற பணத்தை எல்லாம் வீணாக விரயமாக வாரி இறைக்கிறீர்கள். பாம்பேல போய் பேசிட்டு வந்திருக்கிறார். மும்பையில 3600 கோடிக்கு சத்ரபதி சிவாஜிக்கு நினைவிடம் அமைக்க போகிறோம் மோடி. உங்க அப்பா வீட்டு காசா? மக்கள் கேட்பாங்களா கேட்க மாட்டாங்களா? ஏன்னா 3600 கோடிக்கு நினைவிடம் கட்டுறங்கிறிய, இந்த மாதிரி ஒவ்வொருத்தனுக்கும் கோடி கோடியா அள்ளி கொடுத்தா, வல்லபாய் பட்டேலுக்கு குஜராத்ல செலவைக்கிறவனு அரசாங்கத்துடைய நிதி 2000 கோடியை தூக்கி கொடுத்த.
கங்கையை சுத்தப்படுத்த போகிறோம் என்று 500 கோடியை தூக்கி கொடுத்த, தலைவர்களுக்கு சிலை வைக்க, அவர்களை வரவேற்க, அவர்களுக்கு பராக்கு சொல்ல, அவர்களுக்கு பாதுகாப்பு, அவர்களுடைய விமான செலவு, அவர்களுடைய உணவு செலவு, அவர்களுடைய டெலிபோன் செலவு என்று விரயமாக 1000 வழிகளை திறந்து வைத்திருக்கிறீர்கள். அதனால் வருகிற பணம் எல்லாம் எங்கே போகிறதுனே தெரியல. எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணு, விரயமாக போகிற வாசல்களை அடை, பாதுகாப்பு எண்ணிக்கையை குறை, தேவையானதுக்கு பயன்படுத்துவோம், தேவையில்லாத செலவழிக்க மாட்டோம்னு திட்டத்தை கொண்டு வா. முதல்ல நீங்க ஊரு ஊரா சுத்துறத குறைங்க பிரதமரே. எத்தனை கோடி மிஞ்சும் தெரியுமில? முதல் நாள்ல இருந்து சுத்திக்கிட்டு இருக்காருங்க. அதான் ஒருத்தர் அழகா கவிதை ஒண்ணு எழுதியிருந்தான். மோடியுடைய வெளியூர் பயணத்தை பத்தி சொல்லும் பொழுது, வாடி போகாத பூவும் இல்ல, மோடி போகாத நாடும் இல்லைன்னா. ஒரு திட்டத்தோட வந்திருக்காரு போல இருக்கு. 5 வருஷத்துக்குள்ள எல்லா நாட்டுக்கும் போயிட்டு வந்துடணும். வந்த ரெண்டாம் நாள் மூணாம் நாளே கிளம்பிட்டாரு. சரி, போனவர் போயிட்டு சும்மா வராரு, அது கிடையாது. இங்க என்னமோ நாட்டுல அள்ளி குவிச்சுக்கிட்டு இருக்க மாதிரி, பணம் மரத்துல காய்க்கிற மாதிரி, போற இடத்துல எல்லாம் வாரி வாரி வழங்குற வள்ளல். கடை தேங்காய் எடுத்து தெருப்பிள்ளையார் உடைச்சாராம்னு கதை சொல்லுவாங்க பாத்தீங்களா இந்துக்கள். அதே மாதிரி தான் இந்தியாவுல மக்கள் கஷ்டப்பட்டு கொடுக்கிற வருமான வரி பணத்தை எல்லாம், வரி பணத்தை எல்லாம் வெளிநாடுகள்ல போய் நான் பெரிய ஆளு, பெரிய பிரதமர் அப்படின்னு காட்டிக்கிறதுக்காக வாரி வாரி வழங்குறார் வள்ளல் மாதிரி. இதுவரைக்கும் அவர் வழங்கி இருக்கிற வள்ளல் தன்மையுடைய வெளிப்பாடு என்ன தெரியுமா? ஒரு லிஸ்ட் சொல்றேன் கேளுங்க. பதவியேற்ற உடனே முத முதல்ல காலை எடுத்து வச்சாரு பூட்டான்ல போய். அங்குள்ள தொப்பியெல்லாம் போட்டு டான்ஸ் எல்லாம் ஆடினார்ல முதல் தடவையா. போயிட்டு வரும்போது வந்ததோட, நம்ம சில நேரத்துல வெளியூருக்கு போகும்போது சின்ன பிள்ளைங்க வீட்டுல குடும்பத்துல இருந்தாங்கன்னா பணம் கொடுப்பாங்கல்ல, செலவுக்கு வச்சுக்கோமா, 10 ரூபா வச்சுக்க, 50 ரூபா வச்சுக்க, அது மாதிரி பூட்டானுக்கு போய் இறங்கினாரா. வரும்போது பூட்டானுடைய முன்னேற்றத்திற்காக 4500 கோடி ரூபாய் கடன் உதவியை செய்கிறோம், இந்தா வச்சுக்க. இந்திய அரசின் சார்பில் உதவி, நிதி உதவி பூட்டானுக்கு 4500 கோடி. அடுத்து நேபாளத்துக்கு போனார், 6000 கோடி. பிஜி தீவுகளுக்கு போனார், 495 கோடி. செஷல்ஸ் தீவுக்கு போனார், 450 கோடி. மொரீஷியஸ் நாட்டுக்கு போனார், 3000 கோடி. ஆப்பிரிக்க நாடுகளுடைய கூட்டமைக்கு போனார், 65,000 கோடி.
ஈரானுடைய துறைமுக முன்னேற்றத்திற்காக 1300 கோடி, ஈரானுடைய ரயில்வே திட்டத்திற்காக 2000 கோடி, பங்களாதேஷுடைய முன்னேற்றத்திற்காக 13,441 கோடி, கென்யாவுக்கு 101 கோடி, டான்சானியாவுக்கு 617 கோடி, வியட்நாமுக்கு 3340 கோடி, இலங்கைக்கு 2675 கோடி. இந்த மோடி செஞ்சிருக்க வேலையை பத்திலா? யாரு காசு எல்லாம்? நம்ம காசை எடுத்து ஊர் ஊரா போய் விளம்பிட்டு வந்துட்டு கையில காசு இல்ல, பணம் இல்ல, வரிய கொடு, நீ வரி சட்டத்தை திருத்து. Islam சொல்லுகிறது, செல்வந்தர்களிடமிருந்து அவர்களுடைய செல்வத்திலிருந்து 2.5% பிரித்து எடு. நீ 30% 2.5% கொண்டு வந்து பாரு, நாட்டில் இருக்கிறவங்க கொண்டு வந்து கொட்டுவான் வரி பணத்தை. உதாரணத்துக்கு நான் ஒன்னே ஒண்ணு சொல்றேன், நாட்டுடைய முன்னேற்றத்திற்கெல்லாம் செலவழிக்க கூடாது என்கிற எண்ணம் படைத்தவர்கள் அல்ல இந்தியர்கள். கடந்த வெள்ள நிவாரணத்தின் பொழுது உலக நாடுகளில் வாழ்கிற மக்கள் எல்லாம் வெள்ளத்திலே பாதிக்கப்பட்ட மக்களுக்காக தங்கள் பொருளாதாரத்தை வாரி வழங்கினார்கள். தமிழ்நாடு Thowheed ஜமாத்து களத்திலே நின்றது. ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்கிற பணியை தன் தோள் மேல் தூக்கி சுமந்தது. பொருளாதாரத்தை வாரி வழங்குங்கள் என்ற அறிவிப்பை வெளியிட்டது. தமிழகத்திலே இருக்கிற அரசுக்கு அடுத்தபடியாக எத்தனையோ பெருமை 33 கோடி அள்ளி தந்தாமனா நாட்டின் நிர்வாகத்துக்கு தரமாட்டாங்களா? தருவார்கள். நீ கொள்ளை அடிக்கிற, கொள்ளை நிறுத்து. 30% 10% என்பதை 2.5% மாத்து. தானாக முன் வந்து தருவார்கள், அள்ளி தருவார்கள். 2 சொல்ற இடத்துல 5 தருவான், 4 தருவான், 3 தருவான். Islam சொல்லுகிற இந்த தீர்வை நடைமுறைப்படுத்தினால் வரிச்சுமை என்ற பெயரால், பணநீக்க நடவடிக்கை என்ற பெயரால் மக்களை துன்புறுத்த தேவையில்லாத வகையில் பொருளாதாரத்தை மேம்படுத்த முடியும். நபிகள் நாயகம் அவர்கள் மதினாவிற்குள்ளே அடியெடுத்து வைத்த பொழுது மதினா பெரும் பஞ்சத்திலே இருந்தது, வறுமையிலே இருந்தது, பசியிலே இருந்தது, பட்டினியில் இருந்தது. எப்படிப்பட்ட பசி? தனி மனிதனுக்கு ஏற்பட்ட பசியை போக்குவதற்கு வாய்ப்பில்லாத நிலை. அப்படிப்பட்ட மதீனாவிலே 2.5% ஜக்காத் என்ற பொருளாதாரத்தை அறிமுகப்படுத்துகிறார்கள். 8 ஆண்டுகள் நிறைவடைவதற்குள்ளாக பொருளாதாரம் குவிகிறது. இறந்த ஒருவருடைய சடலம் வருகிறது. நபிகள் நாயகம் அவர்கள் கேட்கிறார்கள், இவருக்கு ஏதேனும் சொத்துக்கள் இருக்கிறதா? விட்டு விட்டு சென்றிருக்கிறாரா? ஆமாம். உடனே சொல்லுகிறார்கள், அந்த சொத்துக்களை அவர்களுடைய வாரிசுகள் பங்கு வைத்து எடுத்துக் கொள்ளட்டும். ஏதேனும் கடன் வாங்கி இருக்கிறாரா? அதை அடைக்காமல் சென்றிருக்கிறாரா? ஆமாம். அப்படியானால் அந்த கடனை அடைப்பது நம்முடைய பொறுப்பு, அரசின் சார்பிலே நாம் அடைப்போம் என்கிறார்கள் நபிகள் நாயகம்.
அப்படின்னா என்ன அர்த்தம்? 8 ஆண்டுகளுக்கு முன்னால் தனி மனுஷனுடைய பசியை போக்க வழி இல்லை. 8 ஆண்டுகளுக்கு பின்னால் தனி மனிதன் ஒவ்வொருவனும் வாங்கிய கடனை அடைக்கிற அளவிற்கு செல்வம் குவிகிறது. நம்ம நாட்டு நிலைமை, அரசாங்கம் கடனை அடைக்கிறது மட்டுமில்லை, நம்ம பேரை சொல்லி உலக நாட்டுல கடன் வாங்கி வச்சிருக்கான். ஒவ்வொருத்தன் தலையிலையும் 30,000, 35,000, 40,000 கடன் அரசின் சார்பிலே வாங்கப்பட்டிருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தனி மனிதனுடைய கடனை அடைப்பது அரசின் பொறுப்பு என்றார்கள். அப்படிப்பட்ட பொருளாதார தீர்வை, மாற்றத்தை உலகத்திலே கொண்டு வர முடியும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், OnlinePJ SUBSCRIBE பண்ணுங்கள். Thank you.